ஆடி வெள்ளியில் அம்மனை வழிபடுங்கள். ஆடி மாதம் முழுவதும் அம்மனை வழிபட சிறப்பான மாதமாக கருதப்படுகிறது. ஆடி மாதத்தில் எத்தனை வெள்ளிக்கிழமைகள் வந்தாலும் ஆடி வெள்ளிக்கு என்று ஒரு தனிப்பெருமை உண்டு. அன்றைய தினம் விரதம் இருந்து அம்பிகையை வழிபட்டால் இன்பங்கள் தேடி வரும் என்பது நம்பிக்கை. ஆடி வெள்ளிக்கிழமைகளில் அம்மன் கோவில்களில் விரதம் இருந்து பக்தர்கள் பொங்கல் வைத்து கூழ் ஊற்றி சிறப்பு வழிபாடு செய்கின்றனர். ஆடி முதல் வெள்ளிக்கிழமை. ஆடி மாதத்தின் முதல் வெள்ளிக்கிழமையானது சொர்ணாம்பிகை அம்மனுக்கு உரியது. சொர்ணாம்பிகை அம்மன் பார்வதி தேவியின் ஒரு வடிவம். எனவே ஆடி மாத முதல் வெள்ளிக்கிழமையின் போது சொர்ணாம்பிகை அம்மனை மனம் உருகி வேண்டினால் வீட்டில் செல்வ வளம் பெருகும். பிரச்சனைகள் தீர, தீராத நோய், கடன் பிரச்சனை, குடும்ப பிரச்சனை போன்ற பிரச்சனைகள் தீர ஆடி வெள்ளிக்கிழமையான இன்று ராகு காலத்தில் விளக்கேற்றி வழிபட்டால் நல்ல பலன்களை கொடுக்கும். லட்சுமி கடாட்சம் பெருக, பணவரவு பெருக, வீட்டில் லட்சுமி கடாட்சம் நிறைந்திருக்க ஆடி வெள்ளிக்கிழமையான இன்று சுக்கிர ஓரையில் விளக்கேற்றி வழிபடுவது சிறப்பு. இந்த பொருட்களை வாங்குங்கள். பொதுவாகவே வெள்ளிக்கிழமைகளில் உப்பு வாங்கினால் லட்சுமி கடாட்சம் பெருகும். அதுவும் ஆடி வெள்ளிக்கிழமையான இன்று வீட்டில் உப்பு வாங்கி வைத்தால் ஐஸ்வர்யம் உண்டாகும். மங்களகரமான ஆடி வெள்ளியில் குங்குமம் அல்லது மஞ்சளை வீட்டில் வாங்கி வைத்தால் மகாலட்சுமி குடிக்கொள்வாள். குத்துவிளக்கு பூஜை. ஆடி முதல் வெள்ளிக்கிழமையான இன்று வீட்டில் குத்துவிளக்கு பூஜை செய்வது சிறப்பை தரும். வீட்டின் பூஜையறையில் குத்துவிளக்கேற்றி விளக்கிற்கு குங்குமத்தால் அர்ச்சனை செய்யுங்கள். வீட்டில் குத்துவிளக்கு பூஜை செய்யும் முன் காலை அம்மன் கோவிலுக்கு சென்று வருவது சிறப்பு. காலையில் கோவிலுக்கு செல்ல முடியவில்லை என்றால் மாலை வீட்டில் விளக்கேற்றிய பிறகு கோவிலிற்கு சென்று வருவது சிறப்பு. ஆடி முதல் வெள்ளியில் திருவிளக்கு பூஜை செய்வதால் அனைத்து தெய்வங்களின் ஆசிகளும் நமக்கு கிடைத்துவிடும். நன்மைகள். திருமண பாக்கியம் கைகூடி வரும். புதுமணத் தம்பதியருக்கும் நீண்ட காலமாக குழந்தை பாக்கியம் எதிர்பார்த்திருப்போருக்கும் குழந்தை பாக்கியம் உண்டாகும். இன்னல்கள் நீங்கி மகிழ்ச்சி நிறையும். செல்வ வளம் பெருகும்.